வெல்லம் போட்டு செஞ்ச தேங்காய் பர்பிங்க. தேங்காய் வந்து ஒரு தேங்காய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கணுங்க. நல்லா திரும்பி வச்சு தான் சூடு பண்ணணுங்க. தேங்காய் வந்து நல்லா வறுக்கணுங்க. வெல்லம் வந்து ஒரு 250 கிராம் அளவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு தேங்காவுக்கு வந்து 250 கிராம் வெல்லம் சேர்த்துக்கிட்டால் போதுங்க. அப்படியே வறுக்கணுங்க. வெள்ளை குடத்தில் வந்து ஏலக்காய் வந்து 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கணுங்க. ஏலக்காய் சேர்த்துனா வாசமாக இருக்கும். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேங்க, ஒரு 1/4 கிளாஸ் அளவு. அப்போ தான் வெல்லம் வந்து நல்லா கரையும். நல்லா சூடாக சூடாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டு வெல்லம். வெல்லத்தை அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வணக்க வணக்க அப்படியே உடச்சி விட்டு அப்படியே வணக்கிறேங்க. உங்களுக்கு நெய் வேணுன்னா கொஞ்சம் நெய் ஊற்றிக்கங்க. நான் நெய் ஊற்றிக்கலை, நான் ஏலக்காய் மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். நல்லா அடி பிடிச்சிக்கோங்க. நல்லா வணக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா பருப்பி வர மாதிரி பதமாக செய்யணுங்க.
ஒரு 10 நிமிஷம் விடாமல் நல்லா வணக்கணும். எடுத்த உடனே அப்படியே பருப்பி வரணும். அந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக இருக்கணும், வணக்கணும். நான் சிம்மில் வச்சே செஞ்சேன். நல்லா கெட்டியாயிடும். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்லா வாசமாக இருக்கும். சின்ன தட்டையில் போட்டு அப்படியே கரண்டியில் நல்லா அழுத்தி பருப்பி அப்படியே கத்தியில் வந்து சின்ன சின்னதாக போட்டுக்கலாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.